சிவபூமி என்று திருமூலரால் போற்றப்படும் இலங்கை திருநாட்டின் தலைநகர் கொழும்பின் வெள்ளவத்தை mayurabathi சேத்திரத்தில் ஸ்ரீ பத்ரகாளி அம்மனாக வீற்றிருந்து தன்னை நம்பி வரும் பக்தடியார்களின் துயர் நீக்கி அருளாட்சி செய்து வருகிறாள் மகாசக்தி. ஆலயத்தின் மூலஸ்தானத்தில் mayurabathi ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் அமர்ந்து அருளாட்சி புரிகிறாள். இனம், மதம், மொழி கடந்து அம்மனை தினமும் தரிசிக்க வரும் பக்த அடியார்கள் இங்கு ஏராளம். மயூரா ஒழுங்கை வளாகம் முழுமையாக பக்தி பரவசத்துடனும் விசேட நாட்கள் மாத்திரமில்லாமல் அனைத்து நாட்களிலும் கூட விழாக்கோலம் பூண்டிருக்கும். ஆடிப்பூர மகோத்சவம், நவராத்திரி உள்ளிட்ட சிறப்பு நாட்களில் வாழைமரம், மாவிலை தோரணங்களில் மயூரா ஒழுங்கை கண்கவரும் வண்ணமாய் காட்சியளிக்கும். புனிதமான அரச மரம் சிவ அம்சத்தையும் வேப்ப மரம் சக்தி அம்சத்தையும் கொண்டிருப்பது வழமை. இங்கு mayurabathi ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் அரச மரமும் வேப்ப மரமும் பிணைந்து தலவிருட்சமாய் அமைவது சிறப்பு. ஆலயத்தின் வாயில்களில் 3 தள மற்றும் 5 தள ராஜகோபுரங்கள் கம்பீரமாய் காட்சி அளிக்கின்றன. ஒரு பக்கம் வழிப்பிள்ளையார், மறுபக்கம் அழகிய தோற்றத்துடன் அம்மன். மூலவர் மற்றும் இதர தெய்வங்களுக்கான பூமாலை, வேப்பிலை மாலை, பழத்தட்டு உள்ளிட்ட பூஜைக்கான பொருட்களை எடுத்து ஆலயத்தினுள் நுழையும் பக்தர்கள் மெய்மறந்து அன்னையை வணங்கி அருளாசி பெறுகின்றனர். நெய் விளக்கேற்றி பூஜைகளில் ஈடுபடுவதோடு தேங்காய் உடைத்து அலகு குத்தி பால்குடம் எடுத்தும் நேர்த்திக் கடன்களை நிவர்த்தி செய்கின்றனர். மூலஸ்தானத்தின் வலதுபுற மூலையில் விநாயகப் பெருமான் ஸ்ரீ கணபதியாக இங்கு வீற்றிருக்கின்றார். ஸ்ரீ கணபதிக்கும் அம்பாளுக்கும் இடையில் சிவபெருமான் அருளாசி தருகிறார். அழகிய தோற்றத்தில் காட்சி தரும் நந்தி பகவான் பக்தடியார்களின் வேண்டுதல்களை எம்பெருமான் சிவனிடம் எடுத்துச் செல்கிறார். விநாயகருக்கு எதிர்ப்புறம் ஸ்ரீ மகாகாளி அம்மன் சந்நிதியில் பூஜைகளும் சிறப்பாய் இடம்பெறுவது வழமை. தேசிக்காய் மாலை இங்கு அம்மனுக்கு சாத்தப்படும். கம்பீர தோற்றத்தில் அம்மன் இங்கு ஸ்ரீ மகாகாளியாக காட்சி தருகிறாள். மூலஸ்தானத்துக்கு இடதுபுறம் அழகன் முருகன் ஸ்ரீ முருகனாக வள்ளி தேவானை சமைதராய் அமர்ந்து ஆசி தருகிறார். அவர் எதிரே ஆலயத்தின் தலவிருட்சம், அதனை சுற்றி வலம் வந்து பக்தர்கள் தெய்வங்களை வழிபடுவார்கள்.
ஒரு புறம் அம்பாள் மற்றும் இதர தெய்வங்கள், அவருக்கு இடதுபுறம் ஸ்ரீ ஆதி சிவனும் ஸ்ரீ ஆதி அம்பாளும் காட்சி தர, மறுபுறம் ஸ்ரீ விஷ்ணு பகவான் வீற்றிருக்கிறார். அவர் எதிரே ஸ்ரீ ஆஞ்சநேயர். அனைத்து தெய்வங்களுக்குமான விசேட நாட்களிலும் அனைத்து நாட்களிலுமே சிறப்பான பூஜைகள் இங்கு இடம்பெறுவது வழமை. ஆலயத்தினுடைய வரலாறு 1800களின் பிற்பகுதியில் இந்தியாவிலிருந்து வருகை தந்தவர்கள் அரச மரத்திலே வழிபாடுகளில் ஈடுபட்டு வந்தார்கள். காலம் செல்ல செல்ல ஆலய கட்டுமான பணிகள் இடம்பெற்று குடமுழக்குகளை கண்டிருக்கின்றது இந்த ஆலயம். 2015ஆம் ஆண்டு இறுதியிலே புனருத்தாபன பணிகளுக்காக அப்போதைய ஆலயத்தின் விக்கிரகங்கள் அனைத்துக்குமான பூஜை வழிபாடுகள் தடைபடாமல் இருக்க பாலாலயம் செய்யப்பட்டு ஆலயத்தின் கருங்கல் திருப்பணிக்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டன. கருங்கல் திருப்பணிகள் mayurabathi ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் கலையழகுடன் மிளிர கிழக்கு வாயிலில் 3 தள ராஜகோபுரமும் வடக்கு வாயிலில் 5 தள ராஜகோபுரமும் அடங்கலாக மிகவும் பிரம்மாண்டமான திருப்பணிகளை ஆலயத்தின் அறங்காவலர் சபையினர் மேற்கொண்டிருந்தார்கள். 2021ஆம் ஆண்டு 4ஆம் திகதி ஏப்ரல் மாதம் mayurabathi ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுக்கும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கும் ஜீர்ணோத்தாரண ஸ்வர்ண பந்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இடம்பெற திருவருள் கூடியிருந்தது. ஒரு ஆலயம் கும்பாபிஷேகம் காணும் போது மக்களும் நகரமும் மேலும் சிறப்பு பெறும் என்பார்கள். mayurabathi ஸ்ரீ பத்ரகாளி அம்மனின் ஆலய கும்பாபிஷேகம் இடம்பெற்ற பின்னர் ஆலயத்தை சூழவுள்ள பகுதி மேலும் அபிவிருத்தி அடைந்த நிலைமையை கண்குளிர அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கருங்கல் மூலமான ஆலயத்தின் சிற்ப வேலைப்பாடு கலை களஞ்சியமாக இங்கு காணப்படுகிறது. ஆலயத்தின் உள்பகுதி சுற்றி வர அம்மனை நீங்கள் தரிசிக்கலாம். ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியாக, ஸ்ரீ ஜெயதுர்க்கை அம்மனாக, ஸ்ரீ வீரமாகாளி அம்மனாக, ஸ்ரீ மகாலட்சுமி தேவியாக, ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மனாக, ஸ்ரீ ராஜமாதங்கி அம்மனாக, ஸ்ரீ வராகி அம்மனாக, ஸ்ரீ மகாகாளி தேவியாக, சம்ஹார காளியாக பல சக்தி வடிவங்களால் அழகிய சிற்பத் தோற்றத்தில் காட்சியளித்து ஆசி தருகிறாள் அம்மா. ஸ்ரீ சூரிய பகவான், ஸ்ரீ சந்திர பகவான், ஸ்ரீ வைரவர் மற்றும் நவக்கிரகங்கள் சனீஸ்வர பகவானுக்கும் mayurabathi ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்திலே பூஜைகள் இடம்பெறுவது வழமை. அம்பாள் மற்றும் இதர தெய்வங்களுக்கும் வசந்த மண்டபத்தில் இடம்பெறும் சிறப்பு பூஜைகள்.
ராகு கால சிறப்பு வழிபாடாக ஸ்ரீ துர்க்கை தேவிக்கு பூஜைகளும் அம்பாளுக்கும் ஏனைய இதர தெய்வங்களுக்குமான விரத மற்றும் விசேட தினங்களிலும் சிறப்பான பூஜைகள் தவறாமல் இடம்பெறும். ஆடிப்பூரம் உற்சவம் என்பது mayurabathi ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தின் திருவிழா காலம். amman அவதரித்த ஆடிப்பூர நன்னாளிலே அம்பாளுக்கு பால்குடம் ஏந்தி பக்தர்கள் தமது நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றிக் கொள்வார்கள். அந்த நாள் கொழும்பு நகரமே விழாக்கோலமாய் காட்சியளிக்கும். பம்பலப்பிட்டி மாணிக்க விநாயகர் ஆலயத்திலிருந்து பால்குடம் mayurabathi ஆலயத்துக்கு எடுத்து வரப்பட்டு அபிஷேகங்கள் இடம்பெறும். இந்த 2025ஆம் ஆண்டு 38வது ஆண்டு ஆடிப்பூர பால்குடம் பவனி பெருந்திரளான பக்த அடியார்களின் வருகையோடு இடம்பெற்றிருந்தது. mayurabathi ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் தியான மண்டபம், அறநெறி வகுப்புகளுக்கான மண்டபம் அமைந்திருப்பதோடு ஆலயத்தின் வெளியே காவல் தெய்வமான கருப்பண்ணசாமிக்கான சந்நிதியும் நெய் தீபங்கள் ஏற்றி தேங்காய் உடைத்து நேர்த்தியை நிறைவேற்றிக் கொள்ள இடமும் தனியே ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. புதிதாக ஸ்ரீ வைஷ்ணவி தேவி மகாகாளிக்குரிய சன்னிதானமும் இங்கு கட்டப்பட்டிருக்கின்றது. தன்னிடம் சரணாகதி அடையும் பக்தர்களின் பாவங்களை நீக்கி வேண்டுதல்களை நிறைவேற்றி சுபிட்சமான வாழ்வுக்கு ஆசி தரும் இலங்கையின் வெள்ளவத்தை mayurabathi ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் நாளை தேரிலே அமர்ந்து இதர தெய்வங்களுடன் பஞ்சரத பவனி வந்து அருளாசி தர இருக்கின்றாள்.